அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ஜவ்வரிசி வேர்க்கடலையை வச்சு சூப்பரான ஒரு டிஃபன் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு மார்னிங் டைமில் ஒரு டிஃபன் செய்யணும், அது ஹெல்த்தியாகவும் இருக்கணும், வேர்க்கடலை சேர்க்கறனால ப்ரோட்டீன் ரிச்சாகவும் இருக்கணும்னா கண்டிப்பாக இந்த டிஃபனை எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா இவ்வளோ தூரம் வந்திருக்கவே முடியாது. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடவும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இது பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி வேர்க்கடலை ஜவ்வரிசி ரெண்டுமே வந்து கால் கால் கப் எடுத்திருக்கேன். பச்சை வேர்க்கடலை தான் நான் எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஜவ்வரிசியும் பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி மாவு ஜவ்வரிசி தான் யூஸ் பண்ணுறேன். இந்த ரெசிபிக்கு மாவு ஜவ்வரிசியை யூஸ் பண்ணுங்கள், அதான் சரியாக வரும். இப்போ வந்து எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்க போகிறோம். இப்போ நான் ஜவ்வரிசி வேர்க்கடலை ரெண்டோட கூடவே நான் அரிசி மாவும் சேர்த்துக்கிறேன். அரிசி மாவும் கால் கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். கடையில் வாங்கின அரிசி மாவும் வீட்டில் அரைச்ச அரிசி மாவும் நீங்கள் எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் பேனில் ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஜவ்வரிசியை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். சூடு பறக்க ஜவ்வரிசி நல்லா வறுபட்டு வரணும். லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வறுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்ததுக்கும் இப்போவும் பாருங்கள், ஜவ்வரிசி கொஞ்சம் நிறம் மாதிரி வந்திருக்கு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது. அந்த அளவுக்கு வறுத்ததும் தனியாக எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். அடுத்தது நம்ம வேர்க்கடலையை சேர்த்து வறுக்க ஆரம்பிக்கலாம். பச்சை வேர்க்கடலைங்கிறதுனால நான் இதை நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். சப்போஸ் நீங்கள் வறுத்த வேர்க்கடலை சேர்த்திங்க அப்படின்னா அந்த ஜவ்வரிசியோடு நீங்கள் டேரெக்டாகவே மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். அதனால் நான் பச்சை வேர்க்கடலை சேர்த்தனால இந்த மாதிரி ஒரு தடவை நல்லா நிறம் மாறுற அளவுக்கு வேர்க்கடலையை வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வறுத்த ஜவ்வரிசி வேர்க்கடலை ரெண்டுமே கம்ப்ளீட்டாக ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம வறுத்த ஜவ்வரிசியை சேர்த்துட்டு கூடவே வந்து நம்ம வறுத்து வச்சுருந்த வேர்க்கடலை அதையும் வந்து ஆட் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஜஸ்ட்டு ஒரே ஒரு சுற்று தான், பல்ஸ் மோடில் ஜஸ்ட் ஒரு சுற்று சுற்றுனாலே போதும். ரொம்பவும் வந்து எல்லாமே அரைஞ்சு வரக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைஞ்சு வரணும். அப்போ தான் அந்த வேர்க்கடலை ஜவ்வரிசி க்ரன்ச்சினஸோடு சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். அதனால் நைஸாக அரைச்சிட வேண்டாம். இதோட கூடவே நம்ம எடுத்து வச்ச கால் கப் அளவுக்கு அரிசி மாவு அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நான் இன்றைக்கி ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் இன்னும் கூட 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் எவ்வளோ சேர்க்குறோமோ ரெசிபி நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ அதோட கூடவே நம்ம இதெல்லாம் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம். ஒரே ஒரு பச்சை மிளகா நான் காரத்துக்கு போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இந்த மூணையும் இந்த மாதிரி கொரகொரப்பாக விழுதாக நம்ம வந்து அரைச்சி எடுத்து அதையும் வந்து இதோட ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்படி அரைச்சி போடும் போது இன்னுமே இந்த பச்சை மிளகா இஞ்சி டேஸ்ட்டோட நல்லாயிருக்கும். இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு அதை வந்து நம்ம இப்போ சேர்த்துடலாம். இதோட கூட கருவேப்பிலை கொத்தமல்லி ரெண்டையுமே வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம், அதையும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறோம். ஏன்னா நம்ம வேர்க்கடலை ஜவ்வரிசியை பொடி பண்ணி போட்டிருக்கோம், அரிசி மாவு உப்பு சேர்த்துருக்கோம். இந்த பச்சை மிளகாய் இஞ்சி விழுது கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாத்தோடு சேர்த்து ஃபஸ்ட்டு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப வந்து டக்குன்னு தண்ணி விட்டுறக்கூடாது. ஏன்னா இது வந்து கெட்டியான கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். ஏன்னா இதை வந்து நம்ம உருட்டி வேட்டில் வைப்போம், அதனால் கெட்டியாக தான் இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை பேட்சஸில் சேர்த்துட்டு இதை வந்து நம்ம கலந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது. இந்த அளவுக்கு திக்கான கன்சிஸ்டன்சி இருந்தால் தான் கையில் ஒட்டாமல் உருட்ட வரும். நான் இன்றைக்கி வந்து இந்த சைஸுக்கு சின்ன சின்னதாக உருட்டி எடுத்துக்கிறேன். வேணுங்கிறவங்க நீங்கள் பெருசாக கூட உருட்டிக்கலாம். இல்லைனா கொழக்கட்டை மாதிரி கையில் பிடி கொழக்கட்டை மாதிரி இதை பண்ணி கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த மாவை உருட்டுறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் சேர்த்து கெட்டியான கன்சிஸ்டன்சிக்கு கலந்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு இதை ஊற விட்டுறணும். ஏன்னா ஜவ்வரிசி சேர்க்குறனால இந்த தண்ணியோட ஒரு 10 மினிட்ஸ் ஊறணும். ஊறினதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி எடுத்து கொழக்கட்டைகளாக உருட்டினீங்கன்னா ரொம்பவே பர்ஃபெக்டாக வெந்து வரும். எல்லாத்தையும் உருட்டி முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இன்றைக்கி வந்து நான் இட்லி பிளேட்டில் தான் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். நீங்கள் ஸ்டீமர் இருந்ததுன்னா அதிலே நீங்கள் வந்து பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். இட்லி பிளேட்ஸில் எண்ணெயை தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த உருண்டைகள் எல்லாத்தையுமே இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம இதை பாயில் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சு கொதி வந்ததுக்கப்புறம் 2 பிளேட்ஸையும் நம்ம உள்ளே இறக்கி வச்சிடலாம். இதை வந்து மூடி வச்சுருங்க. மிதமான சூட்லேயே 5 to 7 minutes இது வந்து ரெடி ஆகட்டும். ரெடி ஆனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷமே ஆகிடுத்து. ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. எல்லாமே கலர் மாதிரி வெந்து வந்திருக்கு பாருங்கள். நம்ம நல்லா ஒயிட் கலரில் வச்சோம். நல்லா நிறம் மாறினாலே வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ அழகாக நம்ம வந்து பிளேட்டிங் பண்ணிடலாம். இன்றைக்கி வந்து நாங்கள் சைட் டிஷ்க்கு வெண்டைக்காய் போட்டு சாம்பார் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து தொக்கு சட்னி எது வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். ஒன்று எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ அருமையாக உள்ளே வெந்து வந்திருக்கு. நல்லா அந்த வேர்க்கடலை டேஸ்ட்டோடு ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.